ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தெரியும் இறுதியா சுற்ற திரு ஓ பன்னீர்செல்வத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அரசியலில் முடிவுகளை வரும் தோல்வியை சந்திக்கும் மாநில செயலாளர் அவர் வந்து தேர்தல் சுற்று சுற்றுப்பயணத்தை அவர் தாத்தா முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த ஊரில் திருவாரூரில் தொடங்குறாரு தொடங்குனா பார்த்தா ஒரு லட்சம் பேருங்க பப்ளிக்கு கட்சிக்காரங்க இதை பார்த்து பயந்த எடப்பாடி ஓபிஎஸ் அரசாங்க இரடா ஒரே ஊரில் இவ்வளோ பெரிய கூட்டமானு சொல்லி பயந்து தான் அவர் அரெஸ்ட் பண்ணாங்க ஆனால் தமிழ்நாடு முழுக்க அந்த அரசை கண்டித்து போடி தேனி பெரியவள்ள உட்பட எல்லா பகுதியிலையுமே நாங்கள் பசுமறியல் பண்ணோம் இந்த நிலைமை நீடிச்சாக்க இன்னும் வந்து அதிகப்படியான மக்கள் செல்வாக்கு வந்துரும் சொல்லி தான் ரிலீஸ் பண்ணாங்க அவர் பிரச்சாரத்தை இன்னைக்கு தொடங்குறாரு நிச்சயமாக வந்து எடப்பாடியினுடைய ஊழல் அரசை வந்து மக்களுக்கு வெப் வெளிப்படையாக எடுத்துக்காட்டுறதுக்கு தான் திரு உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு அந்த பயணம் வெற்றிகரமா முடியும் இந்த தேர்தலில் திமுக படுதோல்வ சந்திக்கும் அதிமுக படுதோல்வியை சந்திக்கும் இத மாத்திக்கப்பா சாமியா